வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இது சித்தர் கலைகள் 64 என்ற காணொளி. ஜோதிட காணொளி அன்பர்களுக்கும் ஜோதிட காணொளி நேயர்களுக்கும் உலகளாவிய வாழ்கின்ற தமிழ் காணொளி சொந்தங்களுக்கும் ஏனைய காணொளி அன்பர்களுக்கும் சித்தர் கலைகள் 64 சார்பாக நான் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இந்த பதிவில் காணொளியில் நான் புதிய ஜோதிடன், புதிய காணொளியின் யதார்த்த ஜோதிடன், எளிமையான ஜோதிடன். நான் ராசி பலனை 2025ஆம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகளின் பொது பலனையும் பிரத்யோக பலன்களையும் சுப பலன்களையும் யோக பலன்களையும் பதிவிட்டு வருகிறேன். மேற்கொண்டு இந்த காணொளியை ஜோதிட அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், காணொளி நேயர்கள் கண்டு பயனடைய தொடர்ந்து காணொளி காணவும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். பொதுவாக மீன ராசிக்குரிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டுக்கான அதிபதி யோகம், கஜகேசரி யோகம் என்ற தலைப்பில் சித்தர் கலைகள் 64 சார்பாக நான் இதில் காணொலியில் பதிவிட்டுள்ளேன். கண்டு பயனடைய வேண்டுகிறேன். தொடர்ச்சியாக மீன ராசிக்கு முக்கியமான 3 விதமான உன்னதம் வாய்ந்த அருள் தலங்கள் என்று சொல்லப்படுகின்ற திருக்கோவில்கள் பற்றி நான் இதில் பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையவும் ஏனைய காணொளி நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இதை பகிரவும் ஷேர் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் கமெண்ட் செய்யவும் லைக் செய்யவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். காணொளியில் முக்கியமாக மீன ராசிக்குரிய 3 விதமான முக்கிய கோயில்கள். பொதுவாக அது எந்த கோயில், எந்த மாவட்டம், எந்த ஊர் என்ற விவரங்கள் சிந்திப்போம். மீன ராசிக்கு 5ஆம் வீடான சந்திரன், மீன ராசிக்கு லக்ன பத்துக்குடிய தொழிலதிபதி தன் யோக அதிபதி குரு பகவான், 2ஆம் அதிபதி தன அதிபதி பொருள் அதிபதி, எண்ணங்கள் லட்சியங்கள் கனவுகளுக்கு லட்சியத்தை உருவாக்கி தருகின்ற வெற்றியை தருகின்ற 2ஆம் இடம் 9ஆம் இடமான செவ்வாய் அதிபதி. ஆக குரு பகவான், செவ்வாய் பகவான், சந்திர பகவான் இன்று 3 விதமான சேத்திரங்களை நான் இதில் கூறுகிறேன். கவனமாக கேளுங்கள் அன்பர்களே. 2 குடியன் 9 குடியன் தான் ஒரு ஜாதகருக்கு மேன்மையான எண்ணங்களையும் மேன்மையான லட்சியங்களையும் உருவாக்குகிறது. அதற்கு முருகன் வழிபாடு மிகவும் அவசியம். 5 குடியன் பூர்வீக புண்ணியாதிபதி, புத்திராதிபதி, யோகாதிபதி, சகல சௌபாக்கியங்களையும் தந்தருளும் 5ஆம் இடம் சந்திரன், அதற்கான கோயிலையும், 1 குடையோன் 10 குடையன் தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், ராஜ்யஸ்தானம், அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில் ஏனைய விவரங்களையும் அந்த இடமே குறிக்கிறது. ஆக அதற்கான தெய்வ பலன்களையும் காண வேண்டும். பொதுவாக 6 படை வீடுகளில் ஒரு படை வீடு கடல் படை வீடு, அது திருச்செந்தூர். தேவர்களின் குலகுருவான குரு பகவானே வேண்டி விரும்பி முருகனை அவதாரம் எடுக்க வேண்டி தவம் செய்த தலம். அங்கே குரு பகவான் மேதா தட்சிணாமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். தேவர்களை கொடுமை செய்த சூரபத்மனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் பஞ்சபூத லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து தவம் செய்து வேல் வாங்கி சூரபத்மனை அழித்த ஸ்தலம். ஆக வெற்றி ஸ்தலம். இன்னல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் தேவர்கள் நிவர்த்தி செய்தது போல் மானிட வாழ்விலும் அவை நிவர்த்தி ஆகும் என்று கோயிலுடைய புராண இதிகாச வரலாறு குறிப்பிடப்படுகிறது. ஆகவே மிகவும் உன்னதமான கோயில் திருச்செந்தூர். அங்கே முருகப்பெருமான் சண்முகராகவும் ஜெயந்திநாதர் என்ற வெற்றி வீரனாகவும் திகழ்கிறார். சுவாமி தவ கோலத்தில் அருள்பாலிக்கிறார். பஞ்சபூத லிங்க அம்சமும் குருபகவான் அம்சமும் உகந்த திருச்செந்தூர் கோயில் அன்பர்கள் கண்டு வணங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது பாபநாசம், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாபநாசம். இந்திரன் அசுரகுரு சுக்கராச்சாரியாருடைய மகனை துவஷ்டாவை வதம் செய்ததால் அதற்காக பிரம்மத்திய தோஷம் அடைந்தார். அதை நிவர்த்தி செய்வதற்காக குரு பகவானை வேண்டினார். அவர் பாபநாசம் சென்று அங்கே இருக்கின்ற பாபநாச ஈஸ்வரனையும் உலகமை தாயாரையும் தரிசனம் செய்தால் உனக்கு மோட்சம் கிடைக்கும், மீண்டும் இந்திரலோக பதவி கிடைக்கும் என்றார். ஆகவே இந்திரன் வழிபட்ட தலமான பாபநாசம். அது மட்டுமில்லாமல் ஈசன் ஈஸ்வரி திருக்கல்யாணம் காண அகத்தியர் பெருமான் வடக்கே அனைவரும் சென்ற பொழுது வடக்கே தாழ்ந்து தெற்கே உயர்ந்தது. அந்த இடத்தை சமன் செய்து அகத்தியரை அனுப்பினார். ஆக அகத்தியருக்கு வழிபட்ட தலம், அகத்தியரும் திருமண காட்சி கண்ட தலம். ஆக இத்தனை சிறப்பு வாய்ந்த கோயில் பாபநாசம். மூன்றாவது திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில். நெல்லுக்கு அதிபதியான சந்திர பகவானுடைய அம்சமான அந்த கோயில் சந்திர தோஷத்தை போக்குகிறது. சுவாமி நெல்லையப்பர், தாயார் காந்திமதி தாயார். ஆக இந்த 3 கோயில்கள் மீன ராசிக்கு உச்சிதமான உகந்தமான கோயில். இல்வாழ்வு, இறைவாழ்வு, கல்வி வாழ்வு, தொழில் வாழ்வு, திருமண வாழ்வு, புத்திர வாழ்வு, ஏனைய சுப சௌக்கியங்களையும் அனைத்து விதமான நற்பயன்களையும் தருகின்ற மிக உன்னதமான கோயில் ஒன்று திருச்செந்தூர், இரண்டாவது பாபநாசம் கோயில், மூன்றாவது திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில். இந்த மூன்று தலங்கள் ஏனைய பல முறை நீங்கள் சென்றிருந்தாலும் இனி வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஒரு முறை சென்று ஆக வேண்டும். ஏனென்றால் ஜென்ம சனி, அது தீர்த்தமாடுதல் போது தோஷம் விலகும். கேந்திரத்தில் நான்காம் இடத்தில் குரு, கேந்திர தோஷம் குரு பகவானை வழிபடும் பொழுது திருச்செந்தூர் மேதா தட்சண வழிபடும் பொழுது விடுபடும். அதில் ராகு கேதுக்கள் இருப்பதால் அவர்களுடைய வழிபாடு நெல்லையப்பர் கோயிலையும் துர்கையம்மனையும் வழிபாட்டு செய்து கொள்ளலாம். ஆக சந்திரன், செவ்வாய், குரு உடைய முக்கிய ஸ்தலமான திருச்செந்தூர், பாபநாசம், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில். ஆகவே இறை அன்பர்கள் அனைத்து விதமான சுக சௌபாக்கியங்கள் பெற்று இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் இறைவனுடைய உன்னதமான பேரருளை பெற நான் விரும்புகிறேன். ஆகவே இந்த காணொலியை கண்ட அன்பர்கள் இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது கட்டாயம் சென்று நற்பயனை அடைய வேண்டும். எனவே இந்த காணொலியை கண்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து காணொலிக்கு ஆதரவு தாருங்கள். இது சித்தர்கலைகள் 64 என்ற காணொலி. மீண்டும் அடுத்த கோயிலில் பதிவிடுவேன், அடுத்த ராசி பலனை பதிவிடுவேன். தொடர்ந்து கண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக.